கேப்டன் சமாதிக்கு வந்த புது நடிகருக்கு ஏற்பட்ட அவமானம், விரட்டி எடுத்த விஜயகாந்த் தொண்டர்கள். வாங்க இந்த பிரபலம் யாரு, அவங்களுக்கு எதற்காக இந்த நிலைமைன்னு இந்த வீடியோல முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்பல் அமைக்கி நம்ம சேனலோட நோட்டிபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். கேப்டன் விஜயகாந்த் மறைவு என்பது தமிழக மக்களுக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய ஒரு இழப்பு. அவர் வாழும் வரை மக்களுக்கு மட்டுமே வாழ்ந்தார் என்பதுதான். அவருடைய சமாதியை பொதுமக்கள் எப்போதுமே வந்து வேண்டுமானால் பார்த்துவிட்டு அஞ்சலி செலுத்துவதற்காக ஏற்ற மாதிரியான வசதிகளை செய்து வைத்திருக்காங்க. ஆனால் நண்டு சிண்டு எல்லாம் அங்கு வந்து செய்யும் அலப்பறை ரொம்பவே வருத்தத்திற்குரிய விஷயமாக இருக்கிறது. விஜயகாந்த் இருக்கும் வரை அவரை பற்றி பேசாதவர்கள், அவரை நேரில் சென்று பார்க்காதவர்கள் எல்லாமே இறந்த பிறகு நேரில் வந்து அஞ்சலி செலுத்துறாங்க. உண்மையான பாசத்தோடு அவர்கள் அப்படி செய்தாலும் சிலருடைய நடவடிக்கையில் பார்க்கும் பொழுது விஜயகாந்த் மரணத்தை வைத்து தங்களை நல்லவர் போல் மக்களிடையே காட்டிக்கொள்வதாக முயற்சிப்பது போல் தெரிகிறது என்று மக்களுடைய கருத்துக்களாக இப்போது வரைக்கும் இருந்து வந்திருக்கிறது. விஜயகாந்த் அவர்கள் வளர்ச்சி பெற்ற நிறைய பிரபலங்கள் அவருடைய சமாதிக்கு வந்தபோது மக்களிடையே வெறுப்பை தான் சம்பாதித்தாங்க. இதற்கு காரணம் அவர் உயிரோடு இருக்கும் பொழுது அவரை யாருமே கண்டுகொள்ளவில்லை. அவருக்கு அரசியல் நிறைய பிரச்சனைகள் வந்தது. அவரை கோமாளி போல் சித்தரித்த போது அவருக்கு ஆதரவாக யாருமே நிற்கவில்லை. இதுதான் மக்களுக்கு நிஜமாக கோபத்துக்கு காரணமாக என்று சொல்லலாம். சமீபத்தில் நடந்து முடிந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியின் போட்டியாளர்கள் பூர்ணிமா கூட கேப்டன் சமாதிக்கு சென்றாங்க. ஆனால் அங்கு சென்றதை கூட மக்கள் பெரிய அளவில் விரும்பாமல் நெகட்டிவ் விமர்சனங்களை பதிவிட்டு வந்தாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் பைக் சாகச வீரர் மற்றும் புதுமுக நடிகரான டிடிஎஃப் வாசன் கேப்டன் சமாதிக்கு சென்று இருக்கிறார். பைக் ரேஸ் மூலம் யூடியூப்பில் பிரபலமான இவர் 2K கிட்ஸ்களின் இடையே பெரிய ஹீரோ போல் இருக்காரு. சமீபத்தில் பைக் வீலிங் செய்யும் பொழுது விபத்தில் சிக்கிக் கொண்ட இவரை சென்னை உயர்நீதிமன்றம் கண்டித்து மட்டுமல்லாமல் அவருடைய லைசன்ஸை ரத்து செய்திருக்காங்க. இளம் தலைமுறைக்கு இவர் ஒரு தவறான எடுத்துக்காட்டாக இருக்கிறார் என்று உயர்நீதிமன்றமே சுட்டிக்காட்டியிருந்தது. வாசன் கேப்டன் சமாதிக்கு வந்ததோடு மட்டுமல்லாமல் செல்ஃபி எடுக்கிறேன் என்ற பெயரில் ஒரு அலப்பறையை காட்டியிருக்கிறார். அது அங்கு விஜயகாந்த் ரசிகருக்கு ரொம்பவே கோபத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. ஒரு கட்டத்தில் நிதானத்தை இழந்த அவர்கள் வாசனை அங்கிருந்து விரட்டி அடித்த சம்பவம் மிகப்பெரிய அளவில் இப்போது வரைக்கும் பேசப்பட்டு வருகிறது. டிடிஎஃப் வாசனுடைய அவருடைய இயக்க போகிற டைரக்டரும் பார்த்தீங்கன்னா அவரு வந்து தேவையில்லாமல் கோமாளி போல கருத்து சொன்னது ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. டிடிஎஃப் வாசனுடைய நம்ம கேஜிஎஃப் துணிக்கடையுடைய உரிமையாளரும் பார்த்தீங்கன்னா அவரும் கூட வந்து ரொம்பவே வில்லங்கமாக பேசியது அங்குள்ள விஜயகாந்துடைய ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு கோபம் அடைந்திருக்காங்க. இதனால் இவங்க 3 பேர்த்தையுமே பார்த்தீங்கன்னா அங்குள்ள தொண்டர்கள் எல்லாமே அடித்து விரட்டியிருக்காங்க. அந்த வீடியோ இப்போது சோசியல் மீடியாவில் மீம் மெட்டீரியலாக மாறி அவங்கள வச்சு செஞ்சுட்டு வந்திருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.